ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து இதையெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து முன்னாடியே வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து எல்லாத்தையும் வந்து நான் புரிஞ்சுக்கிறதுக்கான டைமுங்கிறது நம்மளுக்கு இல்லை அப்படிங்கிறப்போ அதையெல்லாம் நீங்கள் வந்து ஒரு பெருசாக எடுத்துக்காதீங்க. அவங்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குற அளவுக்கு அவங்க நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கல, அவ்வளோதானே தவிர நம்மளுக்கு அதுக்கு மேலே வந்து ஒன்றும் வந்து சொல்கிறதுக்கான இதுங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, எனக்கு அவங்களையெல்லாம் வந்து நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு என்னால் வந்து சமாதானப்படுத்துறதுக்கு பார்த்துட்டேன். ஆனால் அவங்க கன்வின்ஸ் ஆகிற மாதிரியே தெரியலை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, கன்வின்ஸ் ஆகிற மாதிரி தான் தெரியலை தான். ஏன்னா நம்மளுக்கு வந்து அவங்கெல்லாம் வந்து சரியாக நடந்துக்கிறதுக்கான இதுங்கிறது நம்மளை விட்டு கொடுத்து போகிறோங்கிறத தாண்டி அதையெல்லாம் வந்து நம்மளுக்கு சரியாக வந்து போகிறதுக்கான இதுங்கிறது நம்மளை வந்து விட்டு கொடுத்துக்கிறதுக்கான டைம்ங்கிறது அவங்கவுங்க வந்து சரியாக வந்து நடந்துக்கிறதுக்கான இதாக தான் இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம், எனக்கு இதுக்கு மேலே வந்து அவங்களால வந்து எதுவும் பண்ண முடியாது, செய்ய முடியாதுப்பா அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், இதுக்கு மேலே வந்து இந்த இதுக்கு வந்து போக போக தான் அவங்களுக்கு இந்த படிப்பில் உள்ள இன்ட்ரெஸ்ட்டே தெரியும். இன்ட்ரெஸ்ட் இல்லாமலாம் வந்து ஒரு படிப்பு எடுத்து படித்தோன்னா அதெல்லாம் சரியாக வருமா அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. ஏன்னா ஒரு படிப்பு எடுத்து படிக்கிறோம் அப்படின்னா அதெல்லாம் வந்து நம்மளுக்கு வேல்யூ இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்படி இல்லாமல் நம்ம வந்து எதையும் வந்து செய்ய முடியாது, பண்ண முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம், எனக்கு வேறு வேறு விஷயத்தில் வந்து சரியாக இருக்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் இதுக்கு மேலே வந்து பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுல தான் நம்மளால் வந்து போக போக தான் எல்லாமே வந்து சரியாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மைதான்ப்பா நீங்கள் சொல்கிறது. எனக்கு இதுக்கு மேலே வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் என்னால் வந்து இன்டர்ஃபியர் ஆக முடியாது, ஆகாமல் இருந்தோம்னாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். ஏன்னா ஒரு சில விதத்தில் வந்து நம்ம யாரையும் வந்து குறை சொல்லவோ இல்லை மாற்றி பேசுகிறதுக்கோ நம்மளுக்கு எதுவும் வந்து இப்போதைக்கு இல்லை. ஏன்னா வேறு வேறு காரணத்துக்கு நம்ம வந்து சொல்கிறோம். ஆனால் அவங்கெல்லாம் வந்து நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வந்து செய்ய முடியாமல் இருக்கிறதுக்கான இதை நம்ம தான் பார்த்துக்கணும் பண்ணணும் அப்படின்னோடனே, ஆமாம், அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. இதுக்கு மேலே இதெல்லாம் நான் வந்து விட்டு கொடுத்து போகிறது தான் நல்லது. உங்களுக்கு இதுக்கு மேலே வந்து நான் வந்து பேசிக்கவும் இல்லை, அதெல்லாம் வந்து நான் இது பண்ணிக்கணுங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் அவசியம் இல்லை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். ஆனால் வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து பார்க்கணும் பண்ணணுங்கிறதுல தான் நம்ம வந்து பா முடிவுங்கிறதே இருக்குது. இதுக்கு மேலே வந்து நம்ம ஒரு சில விஷயத்தில் வந்து இது பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா. என்னால் வந்து இதுக்கு மேலே அவங்கக்கிட்ட எதுவும் எடுத்து பேசுகிறதுக்கெல்லாம் வேலை இல்லை. வேலை இல்லாத விஷயங்களை நம்ம வந்து பேசி இது பண்ணிக்க வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் வந்து சரியாக வந்து பார்த்துக்குறோம் பண்ணுறோம் அப்படிங்கிறத தாண்டி அதெல்லாம் வந்து அவங்களுக்கு இதுக்கு மேலே வந்து எந்த இதுக்குமே வந்து நம்ம காரணம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கங்க. அதுக்கு மேலே என்னால் எதுவும் சொல்ல முடியாது பண்ண முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மைதான்ப்பா நீ சொல்கிறதெல்லாம். எது வந்து நம்மளுக்கு இதுக்கு அடுத்தது இது அதுன்னு சொல்லிட்டு நம்மளால் எதுவும் பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது கிடையாது. போக போக.